Hi dears, welcome to Shiny Thagaval. ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் சைடு, இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு பேக்கு வந்து உங்களுக்கு அந்த பைப்பிங் வைக்கிறீங்க, இல்லாட்டி வந்து எம்மிங் பண்ணுறீங்க, பைப்பிங்கே வாங்கி அட்டாச் பண்ணுறீங்க, இல்லாட்டி பைப்பிங் நீங்களே தைச்சு அட்டாச் பண்ணுறீங்க, எப்படியா இருந்தாலும் சரி நெக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கல்ல, ஜாயின் பண்ணும்போது எதை பார்த்து நீங்கள் பண்ணணும்னா, இந்த ஃப்ரண்ட் நெக் இருக்கா, இப்போ இந்த ஷோல்டர் நான் வந்து அடிச்சிருக்கேன். இந்த ஷோல்டர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை கரெக்ட் பண்ணணும். எப்படி கரெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு இது வந்து ஹார்ம்ஹோல் சைடு இது வருது. நம்ம என்ன பண்ணணும், இந்த எப்படி கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டு நெக்கோட கரெக்டாக ஜாயின் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து thaiyal போடணும். thaiyal போட்டுட்டு இங்கே எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்செல்லாம் இருக்காது, சும்மா 0.2 0.1 அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா, இதை வந்து இப்படி வந்தாலும் பரவாயில்ல, இதை லாஸ்ட்டாக வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் எப்படி அடிக்கணும், இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து அதே போல தான் இந்த ஷோல்டருக்குமே நீங்கள் பண்ணணும். இந்த ஷோல்டருக்கும் என்ன செய்யணும், ஃப்ரண்ட் பார்க்கணும். ஃப்ரண்ட் இந்த சைடு வந்து இப்படி வருது, ஃப்ரண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண பிறகு என்ன செய்யணும்னா, கை தைப்பீங்க இல்லையா, கை தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி வச்சு பாருங்க. இப்படி வச்சுட்டீங்கன்னா இங்க பாருங்க, கொஞ்சம் பிசுறு தட்டுது. இந்த பிசுறை கிராஸ் பண்ணி நீங்க எடுத்துடணும். எப்படி எடுக்கணும்னா, இப்ப இது எந்த சைடு வருது, ஃப்ரண்ட் சைடு வருது. அப்ப பேக் சைடு வந்து நமக்கு பிசுறு தட்ட வேண்டாம். அப்ப நீங்க என்ன செய்யணும், எந்த சைடு நீங்க பிசுறு தட்டணுமோ அதை வந்து உங்களுக்கு முன்பக்கம் வரா மாதிரி நீங்க பாக்குற மாதிரி வச்சுட்டு இப்ப பாருங்க, கரெக்டா வச்சு நீங்க ஜாயின் எடுக்கணும். லைட்டா அப்படி தட்டி எடுத்துட்டீங்கன்னா ஈக்குவலா வந்துருச்சா? அதே போலதான் இந்த சைடு ஷோல்டர் ஜாயினும் இப்ப எப்படி ஃப்ரண்ட்டுக்கு வச்சு நம்ம நெக் பார்த்து எடுத்தாச்சு. இப்ப இங்க பாருங்க, இது இந்த சைடு வருதா, இப்படி எடுக்கவே கூடாது. இப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஷேப் கரெக்டா வராது பிகினர்ஸ்க்கு. அதனாலதான் என்ன பண்ணணும்னா, பிசுறு தட்டுறதை வந்து நீங்க பாக்குற மாதிரி வச்சுட்டு பாருங்க, கரெக்டாக தெரியும் பாருங்க. லைட்டாக தட்டுதா? இந்த லைட்டாக என்ன பண்ணணும், அந்த லைட் கூட இருக்கக்கூடாது. இது ஹேண்டு ஜாயின் பண்ணுறதுக்கு கையை ஏற்றுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வச்சு எவ்வளோண்டு இருக்கு பாருங்க, இவ்வளோதான். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்காம ஏற தாழ வந்து நம்ம கையெல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நெக்கு வந்து உங்களுக்கு சரியா வரவே வராது. ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி. இந்த ஷோல்டர் அடிச்சுட்டு இதை நீங்க கரெக்ட் பண்ணணும். எங்கே எக்ஸ்ட்ரா இருக்கோ பார்த்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு ஈக்குவல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எம்மிங்காக இருந்தாலும் சரி பைப்பிங்காக இருந்தாலும் சரி எது வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.